அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் நிகழ்கிறது. இந்த தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதோடு சேர்த்து இன்னொரு ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி தினமும் இணைந்து வருகிறது. இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது பதினொன்றாம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றம், பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அதுக்கடுத்த நாட்களில் இருந்து பார்க்கும்போது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் சில விஷயங்கள்ல சாதகமற்ற நிலைகள்ல இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது. எல்லா விஷயத்திலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நேரத்திற்கு உணவுகளை உண்பது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, சரியான நேரத்திற்கு ஓய்வெடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்கிறீர்களோ அதே மாதிரி குடும்பத்தினருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகளை நீங்கள் ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி பயணங்களின் போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கணும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. பாதுகாப்பாக உட உடன் எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது பாதுகாப்புடன் இருப்பதும் அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். ஏன் அதே மாதிரி பார்த்தோம்னா சில நேரங்கள் வந்து அலைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டாலும் கூட ஓரளவுக்கு உங்களுடைய பயணங்கள் வெற்றி அடைய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. அலைச்சலுக்கு ஏற்ற பலன்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் அறுவடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கிய முடிவு சில விஷயங்களை எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
எதுவாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு நல்ல முடிவெடுப்பது முக்கியமான ஒன்று. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கலாம், இல்லை சின்ன சின்ன இடைஞ்சல்கள் உருவாகலாம். நிதானத்தோடு இருங்க, விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்த்த சில தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக தாங்க வரும். உடன் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமாக சில நேரங்களில் உங்களுக்கு உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க. இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடின க கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதான் செய்யும், சில தடைகளும் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மனது கொஞ்சம் ஆன்மீகத்துல ஈடுபடுங்க.
மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. பதட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயங்களும் கஷ்டங்கள், நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே நேரத்தில் வந்து தடைகளையும் விரக்தியையும் ஒரு சில நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து மனதை அது அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனதை நீங்கள் இப்போதில் இருந்தே தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் வந்து தீவிரம் காட்டி செயல்படுவது, குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. நீங்கள் ரொம்பவும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க பெறலாம். வணிகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் இல்லை வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. இருப்பினும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பலவீனமாக உணரவும் ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கடினமாக உழைத்தாலும் அதற்குரிய பலன்கள் கிடைக்கப்பெறாமலும் போகலாம். அதனால் கொஞ்சம் வந்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி வந்து தொழில், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீட்டு, அதாவது வந்து இந்த காலத்தில் வந்து சொந்த வீட்டை பராமரிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்பொழுது கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்களில் சில சண்டைகள் வரலாம். அதே சமயம் அந்த சண்டைகளை வந்து விரைவில் முடிக்க நீங்கள் முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வேலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக, வேலை சுமையின் காரணமாக சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு கோபம், டென்ஷன் வந்து உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய காதல் துணை சிறிது கோபமாகவோ அல்லது வருத்தமாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது தங்கள் மீது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராகவும் நிதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி சிறிய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் தங்களுடைய சம்பளத்தை பெறறதுல சிறிது தாமதத்தை சந்திப்பாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டும்தான் சிறப்பாகவே இருக்கும். பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் சில ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் உணரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, ஆனால் நடக்கிறது இன்னொன்று அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் வந்து புதிய வாய்ப்புகள் பெற ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் அந்த வாய்ப்பை வந்து கை நழுவவும் விடுவீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.